பதினொரு மணிக்கு பழனி மலை சாப்பிட்டு.
Welcome to Infotech Registration channel. Today topic பார்த்தீங்கன்னா, ஆவண எழுத்தர் உரிம விதிகளில் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆவண எழுத்தர் உரிம விதிகளில் அவங்களோட உரிமங்களை புதுப்பித்தல் மற்றும் உரிமங்களுக்கு நகல் எழுத்தலில் சில தெளிவுரைகளை வந்து பதிவுத்துறை வெளியிட்டிருக்கு. அந்த தெளிவுரைகள் என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்திலிருந்து வந்த சுற்றறிக்கை எண் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு எட்நூற்றி முப்பது எஸ் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டிருக்காங்க. இது யாரோட கோரிக்கையின் பேரில் வெளியிடப்பட்டுள்ளதுன்னா, தமிழ்நாடு பத்திர நகல் எழுதுவோர் சங்கம் சார்பில் அளிக்கப்பட்ட மனுவின் அடிப்படையில் வந்து உங்களுக்கு இந்த சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு ஆவண எழுத்தர்கள் உரிம விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் விதி பதிமூணின் படி ஆவண எழுத்தர்களால் உரிமம் புதுப்பிப்பதற்கான கட்டணம் செலுத்தி உரிய படிவத்தில் மனு அளிக்கப்பட்டிருந்தும் பல உரிமம் வழங்கும் அதிகாரிகளான மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் துணை பதிவுத்துறை தலைவர்களால் தணிக்கை குறிப்பில் குறிப்பிடப்படும் இழப்பு குறித்த நிலுவை காரணங்களாகவும் காரணங்களுக்காகவும் காவல்துறையில் முதல் தகவல் அறிக்கையில் ஆவண எழுத்தர்கள் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது போன்ற காரணங்களுக்காகவும் உரிமம் புதுப்பித்தல் அளிக்கப்படாமல் நிலுவையில் வைக்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உரிமம் மோசமான நிலையில் உள்ள நிலையில் நகல் உரிமம் கோரி பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலித்து நகல் உரிமம் வழங்குவதில் தாமதம் ஏற்படுவதாகவும் பதிவுத்துறை தலைவர்கள் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆக இது ரெண்டு பிரச்சனை சொல்லியிருக்காங்க. ஒன்று, உரிமம் புதுப்பித்தலும் வந்து லேட் ஆகுது. ரெண்டாவது, உரிமத்திற்கான சேதமடைந்த உரிமத்திற்கான நகல் வாங்குவதுலையும் வந்து டிலே ஆகுது. ஸோ இந்த தாமதத்தை தடுப்பதற்காக பதிவுத்துறை தலைவர்கள் ரெண்டு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஏன் வந்து உங்களுக்கு உரிமம் புதுப்பித்தலில் பிரச்சனை வருதுன்னா, ஆவண எழுத்தர்களால் ஏற்படக்கூடிய இழப்பு காரணமாகவும், அடுத்தது காவல்துறையில் உள்ள எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை காரணமாகவும் இந்த புதுப்பித்தல் வந்து டிலே ஏற்படுது, அந்த காரணத்துக்காகவும், அடுத்தது நகல் அவங்க உரிமம் வந்து சேதமடைந்த நிலையில் அவர்கள் நகல் கேட்கும்பொழுது இந்த நகல் வழங்குவதில் என்ன காரணத்திற்காக அது டிலே ஆகுது, அது எப்படி சரி பண்ணுறதுன்னு பதிவுத்துறை வந்து இந்த சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு ஆவண எழுத்தர்கள் உரிம விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டின்பால் தங்களது கவனம் ஈர்க்கப்படுகிறது. அடுத்தது தமிழ்நாடு ஆவண எழுத்தர் உரிம விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு விதி பதிமூணின் படி ஆவண எழுத்தர்களின் உரிமங்களை புதுப்பித்தளிக்க எந்தவித காரணமும் இன்றி தாமதமாக அளிக்கப்படும் விண்ணப்பங்களை நிராகரிக்கவே வகையுள்ளது. அதாவது இந்த விதி பதிமூணில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உரிமம் புதுப்பித்தலுக்கு கொடுக்கக்கூடிய விண்ணப்பங்கள் தாமதமாக கொடுத்துருந்தா அதை நிராகரிச்சிடலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்தி வைக்கக்கூடாது, விண்ணப்பங்களை எக்காரணத்தை கொண்டும் நிலுவையில் வைக்கக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விதிகளுக்குட்பட்டு உரிமங்கள் புதுப்பித்தளிக்க கோரி பெறப்படும் விண்ணப்பங்களின் மீது தாமதமின்றி நடவடிக்கை எடுத்திட மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் துணை பதிவுத்துறை தலைவருக்கு பதிவுத்துறை தலைவரால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நல்லா நான் வச்சுங்க, ஒரு உரிமம் புதுப்பிப்பதற்கு நீங்கள் விண்ணப்பம் வந்து காலதாமதமாக கொடுத்தா அதை நிராகரிச்சிடணுமே வழியை எக்காரணத்தை கொண்டும் நிலுவை வைக்கக்கூடாது. உடனடியாக மாவட்ட பதிவாளர்களும் துணை பதிவுத்துறை தலைவரும் உரிமம் புதுப்பிக்கிறத செயல்பாட்டில் ஈடுபடணும், இல்லைன்னா உரிமத்தை நிராகரிச்சிடணும், நிலுவை வைக்கக்கூடாது அப்படின்னு இதில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, மோசமான அல்லது கிழிந்து போன அல்லது கையாள இயலாத நிலையில் உள்ள உரிமங்களை பொறுத்து நகல் உரிமம் கோரி பெறப்படும் விண்ணப்பங்களை விதி பதிமூணு இயில் தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு உரிய கட்டணம் செலுத்தப்பட்டிருப்பின் நகல் உரிமங்களை தாமதமின்றி வழங்கிடவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பதிவுத்துறை தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆவண எழுத்தர் ந நல விதி விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் உள்ள இருக்க விதி பதிமூணு இயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது போல் சேதமடைஞ்சிருந்தாலோ கிழிஞ்சு போயிருந்தாலோ கையாள இயலாத நிலையிலோ உரிமம் இருந்தால் அதற்கான நகல் உரிமம் வந்து அவங்க அதற்கான கட்டணம் செலுத்தியிருந்தால் உடனடியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழ்நாடு ஆவண எழுத்தர் உரிமை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டின் கீழ் செலுத்தப்பட வேண்டிய அனைத்து கட்டணங்களும் ஒரே கட்டண தலைப்பு மட்டுமே உள்ள நிலையில் நகல் உரிமங்களுக்கான கட்டணத்தையும் ஏற்கனவே ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ மூலம் இணைய வழியே செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம் என மாவட்ட பதிவாளருக்கு அனை அனைத்து ஆவண எழுத்தர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆவண எழுத்தர் உரிமை புதுப்பித்தல் சம்பந்தமாக எல்லாமே வந்து ஆன்லைனில் வந்து கட்டணங்கள் செலுத்துறதுக்கு கணக்கு கணக்கு தலைப்பு இருக்கக்கூடிய நிலையில் நகல் உரிமங்கள் கட்டணம் வந்து ஏற்கனவே இந்த ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ ஓவில் இருக்கக்கூடிய இணைய வழியை பயன்படுத்தியே செலுத்திக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே மாவட்ட பதிவாளருக்கும் சொல்லியாச்சு, ஆவண எழுத்தருக்கும் தெரிவிச்சாச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆவண எழுத்தர் உரிமம் புதுப்பித்தலுக்கான நடைமுறையில் தாமதம் தவிர்க்க வேண்டும் என மாவட்ட பதிவாளர்களுக்கும் துணை பதிவுத்துறை தலைவருக்கும் பதிவுத்துறை தலைவர் வந்து இந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சுற்றறிக்கை எப்போ வந்துச்சுன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்டிருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க ஆவண எழுத்தர்களோட உரிமம் புதுப்பித்தல் தொடர்பாகவும், அது மட்டும் இல்லாமல் அடுத்தது ஆவண எழுத்தர்களுக்கு அவங்களோட லைசன்ஸோட நகல் காப்பி வாங்குறதுக்காகவும் மட்டும்தான் இந்த சுற்றறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. Thank you.